இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Ponmanaichamy பற்றி ஆயிரக்கணக்கான பக்கங்கள், நூற்றுக்கணக்கான பேர்கள் பேசுவ பேச முடியும். அவர்களை பற்றி நான் பேசுவது என்றால் எனக்கும் அவருக்கு இருந்த தொடர்பை பற்றி பேசலாம். அதே மாதிரி பிச்சாண்டியை பற்றி எனக்கும் அவருக்கு தெரிந்ததை பற்றி மட்டும் பேசலாம் என்று நினைத்து விட்டேன். ஆகவே தயவுசெய்து நான் என்னை பற்றி பேசுகின்றேன் என்று தயவுசெய்து தாங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். பிச்சாண்டி அவர்கள் சிவபெருமானுடைய பெயரை கொண்டவர்கள், பிச்சாடனராக இருந்தவர். இப்பொழுது திருவண்ணாமலையில் அந்த பிச்சாண்டி என்ற பெயர் மிக பிரசித்தம். எப்படி சாதாரணமானவர் இறங்கி வந்து சிவபெருமான் அவர்கள் அருள் பாலிக்கிறார்கள் என்பது பிச்சாண்டனருடைய கதை. அதே மாதிரியாக மிகச் சாதாரண குடும்பத்தில் பிறந்து தந்தை சிறுவயதிலே இழந்த பிறகு பல மைல் தூரம் நடந்து வந்து படித்து பிறகு வாழ்க்கையில் இவ்வளவு தூரத்திற்கு முன்னேறி இருக்கின்ற திரு பிச்சாண்டி அவர்கள், அவருடைய குடும்பத்தார் அவர்கள், பரிமள அவர்கள், வானதி அவர்கள், வாசவி அவர்கள் இவர்கள் சேர்ந்து நடத்துகின்ற இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு ஒரே ஒரு தகுதிதான் இருக்கின்றது. பிச்சாண்டி அவர்கள் முதன் முதலாக அவருடைய வேலையில் சேர்ந்தபோது அவருக்கு பயிற்சி கொடுத்த முதல் கலெக்டர் என்ற முறைதான் எனக்கு. ஆகவே அவர்கள் அதைவிட நான் சொல்லிக் கொடுத்ததை விட இல்லை என்னிடம் கற்றதை விட எவ்வளவோ தெரிந்திருக்கின்றார்கள். அவர்கள் மிக மிக உயர்ந்து போகிறார்கள். அதை பார்க்கும்பொழுது ஒரு தந்தையைப் போல நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.
புரட்சி தலைவர் அவர்களை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றார்கள். புரட்சி தலைவருக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்க்கும்பொழுது ஒரு பத்தாண்டு தொடர்புகள் இரு இருந்திருக்கின்றன. நெருங்கிய தொடர்புகள். இங்கே உள்ள பெரியவர்கள் எல்லாரும் நிறைய நெரு நெருங்கிய தொடர்பு உள்ளவர்கள். நான் அந்த அளவிற்கு இல்லை, சாதாரண ஒரு அலுவலர் தான். அந்த அளவிற்கு எனக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் எனக்கும் அவருக்கும் ஒவ்வொரு துறையிலும் இருந்த பிரச்சனைகளை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதன் முதலில் அவர் நான் கண்டபொழுது நிதித்துறையிலே துணை செயலாளர் தான் இருந்தேன். அப்பொழுதுதான் கலெக்டர் வேலை முடித்துவிட்டு சேலத்திலிருந்து இங்கே வந்திருந்தேன். டெப்டி செக்ரட்டரி என்று போட்டிருந்தார்கள். ஒரு நாள் கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தார்கள். ஆற்காடு ஆற்காடு ரோட்டில் உள்ள அவர்கள் அலுவலகத்தை சென்று பார்த்தேன். அந்த கருப்பு கண்ணாடி, அந்த இருட்டான அறை, அங்கு இருக்கின்ற மற்றவர்களெல்லாம் நடந்து கொண்ட விதம் பார்த்தபோது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஏன்னா நான் அதுவரை பார்த்ததே இல்லை. அவர்கள் வந்து என்னை பற்றி நிறைய கேட்டார்கள். எங்கே இருந்தீர்கள், எந்த ஊரிலிருந்து வருகின்றீர்கள், எப்படி இருக்கின்றீர்கள். ஏதோ ஒரு காரணத்தினாலே என்னை பிடித்து போயிருக்கணும். அது என்னன்னு எனக்கு தெரியாது, பிடித்து போய்விட்டது. அதிலிருந்து அந்த பத்து ஆண்டுகள் என்னை நான்கு முக்கியமான துறைகளிலே அவர் போட்டு என்னிடம் வேலை வாங்கினார் என்று சொல்ல வேண்டும். ஒன்று ஆவின் துறை. ஆவின் அப்பொழுது ஸ்ட்ரைக், வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருந்தது. நீங்கள் எப்படியாவது போய் அந்த வேலை நிறுத்தத்தை முறியடிக்க வேண்டும். கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் பண் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு பல சக்திகள் இருக்கின்றன. சென்னை மக்களுக்கு ஒரு நாள் கூட பால் கிடைக்காமல் இருக்கக்கூடாது குழந்தைகளுக்கு. அதை எப்படி செய்வதோ தெரியும், அதை செய்யுங்கள் என்று ஒரே நாளிலே ஒரு உத்தரவிட்டு அங்கே அனுப்பினார்கள். மாதவரத்தில் எப்போது ஸ்ட்ரைக் நடந்து கொண்டிருந்த போது அந்த இதை பற்றி நான் பேசலை. அது அதான் முதல் பாயிண்ட்டு. அந்த ஸ்ட்ரைக்கை வெறி முறியடிச்சோ பல விதமான கேஸ்கள் நடந்தன எல்லா. ஆனால் ஆவின் நிறுவனம் ஒரு நாள் கூட பால் நிறுத்தவில்லை. அதே மாதிரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த பால் கூட்டுறவு சங்கங்கள் அமைப்பது, அதை சரியான முறையிலே நிர்வகிப்பது என்பது இரண்டாவது வேலை. ஆப்ரேஷன் ஃப்ளட் என்று சொல்வார்கள். அப்பொழுதும் இப்பொழுது பிறகு அல்லது அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் அப்பொழுது தலைவர்களாக வந்தார்கள். அவர்களை நிர்வகித்து நல்லபடியாக கொண்டு வந்து ஆவினுக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்படுத்தி கொடுத்ததில் திருவாளர் கே ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் அமைச்சருக்கும் எனக்கு அந்த பொறுப்பு கிடைத்தது. அதை நன்றாக செய்து முடித்தோம்.
பிறகு எக்ஸைஸ் கமிஷனர் என்று போட்டார்கள். எக்ஸைஸ் கமிஷனரில் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் தெரிந்திருக்கும். அப்பொழுதும் அடிக்கடி அவரையும் என்னுடைய தலைவரான டி வி வெங்கட்ராமன் அவர்களையும் சென்று நான் பார்க்க வேண்டி வந்தது. புரட்சித் தலைவர் அவர்களுக்கு மதுவிலக்கிலே மிகவும் நம்பிக்கை, ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. அவர் நமது மாநிலத்திலே மிகப்பெரிய பிரச்சனை இந்த மதுவிலக்கு பிரச்சனை, அதை திறந்து விட்டு தப்பு, அதை எப்படியாவது நிறுத்தியாக வேண்டும் என்று உறுதியாக இருந்தார்கள். ஆகவே இந்த மூன்று ஆண்டுகளிலே மூன்று விதமான கொள்கைகளை கொண்டு வந்தோம். முதல் கொள்கை மதுவிலக்கு முழுமையாக நிறுத்துவது என்று முடிவெடுத்து லைசன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடாது, பர்மிட்லாம் கொடுக்கக்கூடாது, ட்ரிங்கிங் லைசன்ஸ் கூட ரொம்ப குறைச்சலாக தான் கொடுக்கணும், டிஎம்ஓ தான் ஆத்தர் போடணும் அப்படின்னு போட்டு ஆரம்பித்தோம். அதோட விளைவு என்னன்னு கேட்டால், சென்னை ஜெயிலில் உள்ள நம்பரை போல பல மடங்கு நம்பர்கள் ஜெயிலுக்கு போக முடியாத ஆகிவிட்டது. அப்பொழுது ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜிலே நிறைய தாய்மார்கள் வந்து முறையிட்டார்கள், எங்கள் வீட்டு ஆம்பளைகள்லாம் போயிட்டாங்களே ஜெயிலுக்கு, என்ன பண்ணுவது என்று. அப்பொழுது அவருக்கு அது அந்த மறுபக்கம் தெரிந்தது. உடனேயாக தளர்த்துவதற்கு முயற்சி செய்தார்கள். அதன் பிறகுதான் இந்த லைசன்ஸ் வந்தது, டாஸ்மாக் வந்தது. இது எல்லாம் என்னுடைய பீரியட்லே. அப்பொழுது அநேகமாக அடிக்கடி அவரை வார வாரம் சந்திக்கின்ற ஒரு நேரம் ஏற்பட்டு, அப்பொழுதெல்லாம் அவர் எவ்வளவு தூரத்திற்கு மதுவிலக்கில் ஆர்வமாக இருந்தார் என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன். அவர் கொண்டிருந்த சினிமா தொழிலில் நிறைய பேர் குடித்து குடித்து வீணாக போயினார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அவர் நிச்சயமாக இதை நிச்சயம் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜனங்கள் இதுக்கு ஒத்துழைக்க முடியாதனால அப்புறம் வந்து மக்களுக்காக அதையும் தளர்த்த வேண்டி வந்தது அவர். அடுத்தபடியாக என்ன, பப்ளிக் செக்ரட்டரியாக போட்டாங்க. பப்ளிக் செக்ரட்டரியாக இருக்கச்ச தான் இலங்கை பிரச்சனைகள் வந்தது. இலங்கைக்கு எல்டிடி பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க வேண்டிய, தீர்க்க கொண்டு சொல்லக்கூடாது, சமாளிக்க வேண்டிய முறை ஏற்பட்டு அப்போதும் அதிகமாக கவனித்து கொண்டிருந்தோம்.
அந்த நேரத்திலே திருவாளர் பிரபாகரன் அவர்களை அழைத்து கொண்டு வந்து டெல்லிக்கு சென்று அப்பொழுதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை சந்திக்க வேண்டிய ஏற்பாடு ஏற்படு போட்ட பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அமைச்சர், அப்பொழுது நான் செக்ரட்டரி, ரெண்டு பேரும் சேர்ந்து அசோகா ஹோட்டலில் தங்கியிருந்த இவர் பிரபாகரனை அழைத்து கொண்டு வந்து எங்கள் ரூமில் வைத்து கொண்டு பிறகு அவரிடம் போய் அந்த இந்தோ ஸ்ரீலங்கா அக்ரிமெண்ட் போட்டது. அப்போ தமிழ்நாடு ஹவுஸில் இந்த மிஷின் கிடையாது, ஜெராக்ஸ் மிஷின் எல்லாம் கிடையாது அப்போ. அப்போ வந்து எய்தாப்பில் கர்நாடகா ஹவுஸ் இருந்தது, அங்கே தான் இருந்தது. ஓடி ஓடி போய் இது யாருக்கும் தெரியாமல் நீ டைப் பண்ணிட்டு வரணும், யாருக்கும் தெரியாமல் நீ டைப் பண்ணிட்டு. நான் இங்கேயும் எய்தாப்பில் கார் எடுத்துகிட்டு போனால் சுற்றி வர ஒன்று இருக்கும், நே ஓடி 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 போய் எடுத்துகிட்டு வந்து அதை கொடுத்தோம். அதைத்தான் ராஜீவ்காந்தி கொடுத்தாரு. அப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது இன்னொரு கதை. கடைசியாக நான் இருந்தது நிதித்துறை. நிதித்துறை ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக போட்டார்கள். அப்பொழுது அவருடைய உடல்நலம் மிகவும் குறைந்திருந்தது. அந்த நேரத்திலே அவரால் அதிகமாக வேலை செய்ய முடியவில்லை. ஓரளவுக்கு தான் செயலாக இருக்க முடிந்தது. அன்று ம மறைந்து விட்டார்கள். ஒவ்வொரு இந்த நாலு போஸ்ட்லேயும் நான் பார்க்கச்ச அவருக்கு மக்கள்கிட்ட எவ்வளவு தூரத்துக்கு அபிமானம் இருந்தது, அதை போல் பல மடங்கு அபிமானத்தை அவருக்கு மக்கள் எப்படி கொடுத்தாங்க அவர்கிட்டங்கிறது பார்த்தோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, என்னையும் ஜெயந்திங்கிற ஒரு பெண் அதிகாரியும் ஐஏஎஸ் அதிகாரி ரெண்டு பேரையும் அனுப்புவார். திடீர்னு இந்த ஊருக்கு போங்க, அங்கே ஜனங்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு பாருங்கள், இந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும், அங்கே போய் நீங்கள் ஆம்பளை பக்கத்தை உட்காருங்க, பொம்பளை பக்கத்துல உட்காந்துங்க, உட்காந்து கேட்டு வந்து என்கிட்ட நேராக சொல்லுங்கள் எப்படி நடக்குதுன்னு சொல்லி. இது வந்து அவர் பலவிதமான முறையில் மக்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்துடன் இருந்தார்கள் என்பதை காட்டுகின்றார். நிறைய செய்தார்கள். இன்று நாம் பெருமையாக பேசிக்கொண்டிருக்கின்ற பல திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் அவர் விதை போட்டது என்பதை மறக்கவே கூடாது. இன்று மத்திய அரசாங்கமும் அல்லது மாநில அரசாங்கமும் பலவிதமான பெயர்களை விட்டு அந்த மாதிரியாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த அத்தனை ஒரு திட்டங்களுக்கும் முதன் முதலாக அவருடைய பேரே இல்லாமல், அவருடைய பேரை வைத்துக் கொள்ளவில்லை, பேரே இல்லாமல் அரசாங்க திட்டங்களாக கொண்டு வந்தது திருவாளர் எம்ஜிஆர் அவர்கள்தான் என்பதை நான் மறக்கவே கூடாது.
இறுதியாக அவருடைய, அப்பொழுது நான் பப்ளிக் செக்ரட்டரியாக இருந்து ஃபைனான்ஸுக்கு மாற்றிட்டாங்க, ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கேன். விடிய கிளம்புறது மெசேஜ் வந்தது மாதிரி பெரியவர் இறந்து புரட்சித் தலைவர்கள் காலமாகிவிட்டார் என்று. நாங்கள் எடுத்துக்கொண்டு காரை எடுத்துக்கொண்டு ஓடினோம். போய் ராமவரம் தோட்டத்தில் பார்த்தோம். பிறகு கொண்டு வந்து ராஜாஜிகள் வைத்தார்கள். அப்பொழுது தலைமைச் செயலாளர் அவர்கள், வேலை நிறைய இருக்கும், பிரித்து கொள்ளுங்கள், நீ ஏற்கனவே பப்ளிக் செக்ரட்டரியாக இருந்திருக்க, அதனால் நீ வந்து அங்கே சமாதி எடை இருக்கிறத பீச்சில் வச்சு அந்த இடத்தெல்லாம் நீ பார்த்துக்கோ. பப்ளிக் செக்ரட்டரி இப்போ இருக்கிற சுந்தரம் அவர் தான் வந்து ப்ரோட்டோக்கால் படி எல்லாத்தையும் பார்க்கணும், ஸோ அவர் ராஜாஜி ஹாலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி எங்களோட ஒர்க்கை பிரித்து கொண்டோம். பிரித்து கொண்ட பிறகு அப்பொழுதுதான் இந்த ஜன சமுத்திரத்தை பார்த்தேன். மூணு மூன்றரை மணி நேரம் வேகமாக நடந்தாலே கூட அந்த சவ ஊர்வலம் பீச்சை அடைவதற்காக நேரம் எடுத்தது. அப்பொழுது மிக மிக பொறுப்புணர்ச்சியோடு மக்கள் நடந்து கொண்டார்கள். அவருடைய உண்மையான வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். கடைசியிலே ஒரு விரும்பத்தகாத நிகழ்ச்சி நடந்துவிட்டது. கடைசியாக வந்த பொழுது அவருடைய முகத்தை கடைசி காலத்தில் பார்க்க வேண்டும் என்று எல்லாரும் பீச்சில் போய் வேகமாக ஓடி வரைச்சி எந்த போலீஸும் நிறுத்த முடியலனாங்க. அப்போ தான் இந்த ஷூட்டிங் நடந்தது. அது ஒரு விரும்பத்தகாத நிகழ்ச்சி. ஆனால் அந்த மக்கள் எல்லாரும் அவ்வளவு அழுததை பார்த்தேன். அவ்வளவு பேர் அழுது அவருக்கு மரியாதை செலுத்தி பார்த்து, அவருக்கு எல்லாருக்கும் ஜனவரி மாதம் பிறந்தவர் டிசம்பர் மாதம் போயிட்டார், அதனால மறுபடியும் ஜனவரி மாதம் வரைச்சி திரும்பி வருவார் அப்படிதான் நினைச்சாங்க ஜனங்கள். இந்த சூரியன் எழுந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு ஒரு வருஷம் அந்த சமாதியில போய் எல்லாரும் காதை வச்சு கேட்பாங்க, எம்ஜிஆரோட டிக் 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 கேட்குது, இன்னும் ஓடிட்டு இருக்கு, திரும்பி வருவார் அவர் அப்படின்னு. அப்படிலாம் விதம் சா இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரே காரணம், மிக சாதாரணமான மக்கள், மிக எளிமையான மக்களுக்கு அவர் எவ்வளவு தூரத்திற்கு அவருக்கு மேலே அன்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத காட்டுறது. அவர் அவர்களை நேசித்தார், அதை விட பல மடங்கு அவர்கள் நேசித்தார்கள். அந்த முறையில் எம்ஜிஆர் அவருடைய பல திட்டங்களே ஓரளவுக்கு ஒரு சிறு அணிலை போல சேர்ந்திருந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நேரத்தில் அவரை வணங்கி மகிழ்கின்றேன். பிச்சாண்டி அவர்களை பொறுத்தவரையிலே இந்த புத்தகத்தை நான் படித்து பார்த்தேன், வாழ்த்துரையும் கொடுத்திருக்கின்றேன்.
எவ்வளவு தூரத்திற்கு ஞாபக சக்தி அதிகமானவர் என்பது நன்றாக தெரிகின்றது. என்றால் பல விஷயங்களை பற்றியெல்லாம் அவர் எழுதி கொண்டு போவது மிகச்சிறந்த ஞாபக சக்தி இருந்திருக்க வேண்டும். பெரியவர் அலெக்சாண்டர் சொன்ன போல அகலாத அணுகாத தீக்காய்வார் போல என்ப மிகவும் நெருங்கி விடாமலும் மிகவும் தளர்ந்து விடாமலும் அவர்கள் திருவாளர் mgr அவர்களுக்கு பரமசிவம் முதலிலே, அடுத்தபடியாக பிச்சாண்டி இருவரும் பலவிதமான சேவை செய்தார்கள். ஆனால் பிச்சாண்டியுடைய சேவை எம்ஜிஆருடன் மட்டுமல்ல, முதல் பத்து வருடங்கள் அப்படி இருந்தார். அதற்கு பிறகு பல பல பதவிகளை வகித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளராக இருந்து, பிறகு ஹைவே செக்ரட்டரியாக இருந்து அவருடைய முழுமையான பணியை நன்றாக செய்திருக்கின்றார்கள். வெள்ளை உடையை உள்ளவர்கள் எப்போதும் வெள்ளை மனத்துடன் இருப்பவர்கள். வெள்ளை மனத்துடன் இருப்பவர்கள் என்று கள்ளமில்லாத உள்ளம் என்று சொல்வதை விட எல்லாத்தையும் வெளியில் விடுகின்ற வெள்ளை மனம் அல்ல. அவர் நிச்சயமாக அவர் அந்தந்த அரசாங்க ரகசியங்களை காப்பாற்றினார்கள். இறுதியாக இவ்வளவு தூரத்துக்கு பிறகு முப்பது வருடங்களுக்கு பிறகு இதை உட்கார்ந்து எழுதுவது என்று சொன்னால் எப்படி முடிந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நேற்று நடந்ததை நீங்கள் மறந்து விடுகின்ற நேரத்தில் இவ்வளவு தூரத்துக்கு ஞாபக சக்தியோடு அழகாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள். பல நிகழ்ச்சிகளை கூறியிருக்கின்றார்கள். இங்கே உள்ள பெரியவர்களும் எதிரே உள்ள பெரியவர்கள் எல்லோருமே இதில் ஏதோ ஒரு இடத்துல வருகின்றார்கள். அவ்வளவு தூரத்திற்கு நன்றாக எழுதின பிச்சாண்டி அவர்களை பாராட்டுகின்றேன். அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பரிமள அவர்களையும் அதையும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். நான் சேலம் கலெக்டராக இருக்கச்சே தான் அந்த பிச்சாண்டியோட திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தை கலெக்டருங்கிற முறையில் நான் போயிருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களும் அவங்களோட ரெண்டு பெண்களும் குடும்ப பேரன்கள் பேத்திகளோடு எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக செய்கிறாங்க. இவ்வளோ தூரத்துக்கு செஞ்சு இவ்வளோ வருஷம் கழிச்சு எம்ஜிஆரை மறக்காமல் இவ்வளோ பெரிய புத்தகத்தை நல்லபடியாக எழுதி நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே பல முகங்களை பார்க்கச்சு சந்தோஷமாக இருக்குது. எல்லாரையும் கூப்பிட்டு இவ்வளோ மரியாதை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஏதாவது கொஞ்சம் கூட பேசியிருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுங்க, வயசு கொஞ்சம் கூட ஆயிடுத்து. அதனால் நல்லபடியாக எல்லாரும் இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் mgr வழி போற்றும் பாரத் பாரத் ரத்னா என்று பெயர் பெற்ற mgr அவர்களையும் அவர் நினைவுகளை போற்றும். அதை தொடர்ந்து லதா ராஜேந்திரன் அவர்களும் மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்களும் மற்றவர்களும் அழகாக செய்து கொண்டு வருகின்றார். அவருடைய சேவைகளை இந்த பள்ளிக்கு கொடுத்த மூலமும் இந்த கல்லூரி மூலமும் அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்ந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.